இன்றைக்கான தேவ வார்த்தை ஆத்தும உயிர்ப்பிப்பு. சங்கீதம் 19ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாய் இருக்கிறது. கர்த்தருடைய வேதம் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதாம். எப்படி எங்களுடைய ஆத்துமாவை கர்த்தருடைய வேதம் உயிர்ப்பிக்கிறது என்று பார்த்தோமானால், நாங்கள் நினைப்போம் வேதத்தில் ஒவ்வொரு பாசிட்டிவான திங்ஸுமே எங்களை உயிர்ப்பிக்கிறதாக நாங்கள் நினைப்போம். உதாரணமாக, தேவன் எங்களுக்கு விடுதலையை கொடுப்பார், தேவன் ஆசீர்வாதத்தை தருவார், தேவன் உங்களுக்கு சமாதானத்தை தருவார், நல்ல ஐஸ்வர்யத்தை தருவார் என்றதெல்லாம் எங்களுடைய ஆத்துமாவுக்கு உயிர்ப்பிக்கிறதாக நாங்கள் நினைக்கிறோம். தேவன் எங்களுக்கு அதெல்லாம் தருவார். ஆனாலும் எங்களுடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிற காரியம் வேதத்தில் இருக்கிற எச்சரிக்கிறதான ஒவ்வொரு காரியங்களும் தான் எங்களுடைய ஆத்துமாவை உயிர்ப்பிக்குது. உதாரணமாக நாங்கள் ஆதாம் ஏவாளை எடுத்துக்கொள்கிறோமா இருந்தால், அவர்களை உருவாக்கினதன் பிற்பாடு தேவன் அவர்களுக்கு ஒரு மரத்தின் கனியை காட்டி அதை நீங்கள் புசிக்க வேண்டாம் என்றும், அதை புசிக்கிற நாளிலே நீங்கள் சாகவே சாவீர்கள் என்றும் ஒரு எச்சரிப்பை கொடுக்கிறார். ஆனால் அவர்கள் வஞ்சிக்கப்பட்டு போகிறார்கள். அப்படியாக பாவம் உலகத்தில் பெருகிறது. உண்மையில் தேவன் அந்த இடத்துல ஒரு எச்சரிப்பை கொடுத்திருக்கிறார். அந்த எச்சரிப்பு தான் ஆத்துமாவினுடைய உயிர்ப்பிப்பு. எங்களுக்கும் தேவனுடைய வேதம் எச்சரிக்கிறது. ஒவ்வொரு காரியமாக எங்களுக்கு செய்யக்கூடாது, செய்யலாம் என்று ஒவ்வொரு விஷயங்களையும் தேவனுடைய வேதம் எங்களுக்கு எச்சரித்து கண்டித்து உணர்த்தி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட எச்சரிப்புக்கள் தான் எங்களுடைய வாழ்க்கைக்கும் ஆத்மாவுக்கும் உயிர்ப்பாக அமைகிறது. அப்படி தேவன் எங்களை எச்சரிக்கிற சந்தர்ப்பங்கள்ல, தேவன் எங்களுக்கு செய்யாதே என்று உணர்த்துகிற சந்தர்ப்பங்கள்ல நாங்கள் அதை செய்யக்கூடாது. அப்படி செய்யாமல் விடுகிறது தான் எங்களுடைய ஆத்மாவின் உயிர்ப்பாக அமைகிறது. தேவனுடைய வேதம் குறைவற்றது, அது ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறது. அந்த வேதத்துக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் நடக்கிறவர்களாக இருக்கணும். Have a nice day.